இன்றும் இந்த இயக்கத்தினுடன் இந்த ஐந்தும் எப்படி சாத்தியமாகியது? 100 வருடங்கள் 2 ஆளுமை கொண்ட தலைவர்கள். அப்பொழுது நினைச்சுக்கிட்டேன், ஒரு விஷயத்தில் தடுமாறாமல் தடமாறாமல் ஒற்றை தலைமை, ஒரு இயக்கம் ஒன்றே நேசித்தால் அவர்கள் உயர்த்தப்படுவார்கள். நான் கட்சிக்கு அப்பாற்பட்டு பேசுகிறேன், ஒரு விவசாயியுடைய மகன் என்ற முறையில் பேசுகிறேன். எப்படி இது சாத்தியமாயிட்டது? நேற்று இரவு யோசிச்சு பார்த்தேன். இன்னொரு அதிசயம், Eddapadiyar போல இன்னொரு தலைவருக்கு யாருக்கு வந்தாலும் அது முன்மாதிரி இவர்தான். ஒரு விவசாயி ஒருவர் நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் கட்சிக்கு விசுவாசத்தோடும் இருந்தால் தலைமை பீடத்துக்கு வர முடியும் என்று அடுத்த தலைமுறைக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாமர ஜாதியிலிருந்து வந்த Eddapadiyar அவர்களை நான் வணங்குகிறேன். நன்றி ஐயா. ஒவ்வொரு அரசியல்வாதியும் நினைச்சு பார்ப்பேன். என் அன்பார்ந்த அரசியல் தலைவர்களே, நிர்வாகிகளே, நான் யோசித்து பார்க்கிறேன். நாங்கள் எல்லாம் கலைக்கூட்டத்தை சேர்ந்தவர்கள். சாயந்தரம் வீட்டுக்கு போயிருவோம், நினைச்ச செல்ல ஆஃப் பண்ணிடலாம். அரசியல் என்பது புலிவால் பிடித்த நாயர் கதை என்று சொல்வார் புரட்சி தலைவர். நீங்கள் பிடித்து விட்டீர்கள், விடவும் முடியவில்லை, தொடரவும் முடியவில்லை. அப்பேற்பட்டால் உங்களுடைய தியாகத்துக்கு பின்னால் உங்களுடைய மனைவியுடைய தியாகம் இருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக உலகம் முழுக்க இந்த தம்பிராமையா அவர் ஏழை கலைஞன் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒட்டுமொத்த உலகமே இதை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அரசியல்வாதியுடைய சாதனைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தாய்மார்களின் பாதம் தொட்டு நான் வணங்குகிறேன். மனைவியுடைய ஆரோக்கியத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள் என்பது தெரியாது. நீங்கள் பிடித்து விட்டீர்கள். இந்த சமுதாயத்தின் மீது அக்கறையோடும் பொதுத்தன்மையின் மீது ஆர்வத்தோடும் தியாக சிந்தனையோடும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல்வாதியுடைய மனைவியருக்கு இந்த ஜானகி அம்மாவுடைய 100வது நாளை சமர்ப்பணம் செய்யலாம். நாங்கெல்லாம் ஒரு 10 வயசு கட்சி ஆரம்பித்து விட்டார். 1977 ஜானகி அம்மாவோட தியாகம் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் சொன்னதை போல, அன்பு தம்பி வைகை செல்வன் அவர்கள் காணொலியில் சொன்னதை போல, முன்னால் பேசியதை போல, எங்கே எல்லாம் தியாகம் ஒளிஞ்சிருக்கு. mgr ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் ஜானகி அம்மா, அது ஒரு தியாகம். திருமணம் செய்ததற்கு பிறகு உங்களுக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன், நான் நடிக்க மாட்டேன், ஒரு தியாகம். 72 சகோதர யுத்தம், அது அரசியல். தனியாக இயக்கம் காண்கிறார். 55 வயசு அப்ப புரட்சி தலைவருக்கு யார் தடுத்திருக்க முடியும்? ஐயா வேண்டாம், வாங்க, அமைதியா இருங்க, பிடிச்ச படத்தில் நடிங்க, காலை எழும்புங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க, 8 மணிக்கு டிஃபன் தானே சாப்பிடுங்க, 10 வயதுக்கு பிடித்த நண்பர்களுக்கு அழைங்க, பேசுங்க, 1 மணிக்கு சாப்பிடுங்க, 3 மணி வரைக்கும் தூக்குங்க, 4 மணிக்கு நடைப்பயிற்சி போங்க, 7 மணிக்கு டிவி பாங்க, அற்புதமா தூங்குங்க, 100 வயது வரை நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் இருந்தவர்கள் ஜானகி அம்மையார். உங்களை நம்பிய ரசிகர்கள் எல்லாம் தொண்டர்களாக மாறி ஒரு இயக்கத்துக்கு தனியாக வந்து விட்டார்கள். எத்தனையோ அரசியல் நிர்வாகிகள் அழைத்திருக்கலாம். தடுக்க வேண்டிய இடத்தில், அழைக்க வேண்டிய இடத்தில் ரசிகர்கள் இருந்தார்கள். தடுக்க வேண்டிய இடத்தில் ஜானகி அம்மா இருந்தார், தடுக்கவில்லை. இந்த மேய்ப்பர் இல்லாத மந்தை கூட்டத்துக்கு மேய்ப்பனாக விவாதம் செய்தது ஜானகி அம்மையார் அவர்கள்.
அந்த தாயினுடைய அற்புதமான நிகழ்வு. அதற்கு பிறகு 1977 சட்டமன்றம். அப்பொழுதுதான் என்னை போன்றவர்களால் அரசியலை பார்க்கிறோம். இடி, மழை, மின்னல் என்று துரைமுருகன் ஐயா போன்றவர்கள், சுப்பு போன்றவர்கள், ரகுமான் கான் போன்றவர்கள், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள், சைதாப்பேட்டை புருஷோத்தமன், தமிழ் நல்லதேவி போன்றவர்களாம் எதிர் முகாமில் இருந்து புரட்சி தலைவரை இம்சை செய்கிறார்கள். பதட்டம் இல்லாமல் பண்போடு அற்புதமாக ஆட்சி செய்கிறார். ஒரு நல்ல ஆட்சி செய்த புரட்சி தலைவரை 1980 எந்த பாவம் செய்யாமல் 356 என்ற ஒரு நம்பரை பயன்படுத்தி ஆட்சி கலைக்கப்படுகிறது. பரிதவித்து போகிறார். நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன் கேட்கிறார். முடங்கி போகிறார், கூனி குறுகுகிறார். புரட்சி தலைவரால் புகழ் பெற்றவர்கள் நாஞ்சில் மனோகரன் ஐயா காலையில் செல்கிறார், மாலை நேரம் சுப்லட்சுமி ஜெகதீசன் செல்கிறார், பி.டி. சரஸ்வதி செல்கிறார், ஆதி திராவிடத்துறை அமைச்சராக இருந்த சவுந்தரபாண்டியன் செல்கிறார், உணவுத்துறை அமைச்சராக இருந்த எட்மன் செல்கிறார். நான் சின்ன பையன், ஐயோ என்னடா பதவியை புடுங்கினவங்க எல்லாம் பறிச்சு ஓடுறாங்களே, இதை எப்படி எம்ஜிஆர் தாங்குவாரு? இதே உணர்வு எனக்கே வந்த பொழுது ஜானகி அம்மாவுக்கு வந்திருக்காதா? அப்பொழுதாவது தடுத்திருக்கலாம். அம்மா சொன்னாங்க, ஆரம்பி ஐயா அழைகிறார்கள், எல்லோரும் அழைத்திருக்கலாம். அப்போது அம்மா சொன்னாங்க, ஆரம்பித்த பொழுது கூட நீங்க சிறையில், இப்பொழுதுதான் நீங்கள் வீறு கொண்டு எழ வேண்டும்.